மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் ஆட்டுச்சந்தை, அதாவது பக்ரீத் கிடா விற்பனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் நம்ம வள்ளியூர் இப்போ சந்தையில் வந்து பக்ரீத் கிடாக்கள் வந்து வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த மூணு கிடாவும் வந்து சரியான கிடா பார்த்துக்கிடுங்க. எங்கேருந்து இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேலப்பாளையத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க பார்த்துக்கிடுங்க. ஒவ்வொரு கிடாவும் முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. முப்பத்தஞ்சு கிலோ, முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ கறி உளுன்னு சொல்கிறாங்க. அதாவது முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அதாவது முன்ன பின்ன ஒரு மூணு டு நாலு ரூபா, மூணு ரூபா கம்மி பண்ணி இருபத்தேழு இல்லை இருபத்தெட்டு இந்த ரேஞ்சில் வந்து ஃபினிஷ் பண்ணலாம், முடிச்சிடலாங்கிற மாதிரி சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் இந்த வாரம் வந்து பக்ரீத் கிடா வந்ததுலே ரொம்ப பெரிய கிடா, நல்ல அருமையான தரமான கிடாக்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கிடா தான் பார்த்துக்கிடுங்க. நல்லா முட்டு கிடா மாதிரி வளர்த்து வச்சுருக்கிறாங்க. மூணு கிடா கொண்டு வந்துடுறாங்க. மேலப்பாளையத்துலேருந்து பாய் மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க பார்த்துக்கிடுங்க. நல்லா அருமையான கிடா பார்த்துக்கிடுங்க. அதுபோக இன்னொரு நல்ல ஒரு வளர்ப்பு குட்டி ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. ரேட் எவ்வளோன்னு கேட்கும்போது இருபத்தி அஞ்சு ரூபான்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு ரூபா முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிடலாம்னு சொன்னாங்க. ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கிலோ கறி விழுன்னு சொன்னாங்க. இது ஆல்ரெடி சேல்ஸ் ஆயிடுச்சு பார்த்துக்கிடுங்க. இது இருபத்தி ரெண்டு ரூபான்னு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இது நாட்டுக்குட்டி பார்த்துக்கிடுங்க. நல்ல ரெட்டை துருக்கு போட்டிருக்கு கொம்பு, நல்ல கறியும் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ கறி வரும்னு சொன்னாங்க. இந்த பட்டியலில் நிற்கிற ஆடுகளெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பதின பதினாறு ரூபாலேருந்து பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இந்த மாதிரி ரேஞ்சில், அதாவது மூணு தரத்தில் உள்ள குட்டிகள் கிடக்குது. அதாவது பதினாறு ரூபாலேருந்து பதினெட்டு ரூபாய்க்கு வர உள்ள பதினெட்டு டு பத்தொம்போது ரூபா வர உள்ள குட்டிகள் எல்லாமே கிடக்குதுன்னாங்க. எல்லாமே மிக்சிங்காக தான் கிடக்குது பார்த்துக்கிடுங்க. நம்ம சைஸை பொறுத்து விலை, அதாவது வெயிட்டை பொறுத்து விலை பார்த்துக்கிடுங்க. எடை போட்டு கொடுக்குறதில்ல. குட்டியை வந்து ஜஸ்ட் நம்ம கண்களால் நம்ம கணிக்கிற மத்தியில் விஷுவலாக நம்ம கணிக்கிறது தான் ரேட்டு பார்த்துக்கிடுங்க. பதினாறு ரூபாலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் இதில் இந்த குட்டியில் நம்ம எடுத்துக்கிடலாம் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பட்டிலையும் அடைச்சிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பதினெட்டு பத்தொம்போது. நான் முன்னாடி நிற்கிற அந்த மயிலம்பாடி குட்டிகள் எல்லாமே பத்தொம்போது ரூபா சொன்னாங்க. பதினெட்டு பத்தொம்போது இந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. ஆனால் அதாவது கறி வந்து ஒரு பதினெட்டு கிலோ பத்தொம்போது இருபது கிலோ உழுணுங்கிற மாதிரி சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. ரேட்டெல்லாம் பார்த்துக்கிடுங்க. பதினாறு டு பதினெட்டு பத்தொம்போது இந்த ரேஞ்சில் தான் இந்த ரெண்டு பட்டிலையும் நிற்கிற ஆடுகள்லாம் இருக்குது பாருங்க. ஆனால் குட்டிகள் எல்லாமே ரொம்ப தரமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்குது பார்த்துக்கிடுங்க. எந்த வித குறைபாடுகளும் இல்லை. நான் முன்னாடி நிற்கிற அந்த வெள்ளை குட்டி எல்லாமே வந்து பதினாறு அரை பதினாறு அரை சொல்கிறாங்க. கறி வந்து ஒரு பதினாறு கிலோ உளுன்னு சொல்கிறாங்க. பதினாறு டு பதினேழு கிலோ கறி உளுன்னு சொல்கிறாங்க. இந்த சோப்பு கிடா எல்லாமே பதினேழு டு பதினெட்டு ரூபா சொல்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. இதில் எல்லாமே மிக்சிங்காக தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. மிக்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு ரூபாலேருந்து பத்தொம்போது ரூபாக்குள்ள கிடாக்கள் வந்து இந்த இதில் கிடக்கு. தேவைப்பட்டவங்க வந்து முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய குட்டிகள்லாம் இந்த வாரம் சந்தையில் வந்து முடிச்சிருக்கிறாங்க. பதினேழு ரூபா பதினஞ்சு ரூபாங்கிற மாதிரிலாம் முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த நிற்கிற குட்டி வந்து பதினஞ்சு அரை பதினஞ்சு அரைன்னு சொன்னாப்புல. இங்கே நிற்கிற அந்த அடிக்கருவ குட்டிகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினேழு பதினெட்டு இந்த மாதிரி ரேஞ்சு தான். இந்த வாரம் நிறைய கிடாக்கள், அதாவது பக்ரீத் நெருங்கிட்டாங்கிறதுனால ஏகப்பட்ட கிடாக்கள் வந்து பக்ரீத்து கொடுக்கக்கூடிய அந்த அந்த கந்தூரி அந்த நியத்து வச்சு கொடுப்பாங்கல்ல, கிடாய் வந்து அறுப்பாங்க. ஏகப்பட்ட கிடாய்கள் வந்துருந்துச்சு. நிறைய சேல்ஸ் ஆச்சு பார்த்துக்கிட்டுங்க இந்த வாரம்.
மேலப்பாளையத்துலேருந்து ஏகப்பட்ட ஆடுகள் கொண்டு வந்து விற்பனை கொண்டு வந்துருந்தாங்க. மேலப்பாளையத்துலேருந்து கொண்டு வந்த ஆட்கள் ஆடுகளெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் அதுக்குன்னே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வளர்த்து கொண்டு வராங்க. ஒவ்வொரு குட்டியும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ கறி மட்டுமே விழும் பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமாக வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லாமே இந்த உளுந்தந்தூசி, கடலை, இந்த கடலை கொடி, உளுந்தந்தூசி, அதுக்கப்புறம் இன்னும் அந்த மாதிரி அதாவது அடர் தீவனம் வச்சு அதிகமாக வளர்த்து கொண்டு வராங்க பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பதிமூணு பன்னெண்டு இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள இது ஒரு பதிமூணு கிலோ உள்ளக்கூடிய சைஸ் உள்ள குட்டி பார்த்துக்கிடுங்க. ரேட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா பதிமூணு டு பதினாலு இந்த ரேட்டு சொன்னாங்க.
அவன் கேட்கட்டும், என்கிட்ட கேட்கட்டும். முண்டா
இந்த குட்டி வந்து பத்தொம்பது ரூபா சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. நல்லா ரெட்டத்திற்கு போட்டிருக்கு பார்த்துக்கிடுங்க.
வாங்கிட்டா.
இருபது ரூபா சொல்லி பத்தொம்போதுனா ஃபைனலாக கொடுத்துடலாங்கிற மாதிரி சொன்னாங்க.
எவ்வளோ ஆச்சு இது?
நாட்டுக்குட்டி, நல்ல தரமான ஒரிஜினல் நாட்டுக்குட்டி பார்த்துக்கிடுங்க.
பதினெட்டா?
அடுத்த வாரம் வந்து இன்னும் வந்து அதிகமான ரேட்டில் தான் வந்து கிடாக்கள்லாம் விற்கும். ஏன்னா பக்ரீத் நெருங்க நெருங்க குட்டியோடைய தரமான குட்டிகளுடைய விலைகள்லாம் வந்து நல்லா கூடிரும் பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டிகள்லாம் வந்து பதினாலு டு பதினஞ்சு, அதாவது ஒரு பதிமூணு டு பதினாலு கிலோ இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
உண்டு. அப்பாக்கு என்ன வேணுமா?
ரேட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாலு ரூபா டு பதினஞ்சு ரூபா இந்த ரேட்டில் நம்ம வாங்கிடலாம்.
பதினெட்டு கிலோ குட்டி தான் கேட்குங்க.
இந்த குட்டிகள் எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான் வந்துருந்துச்சு. இந்த வாரம் அதிகமான சேல்ஸு வள்ளியூர் சந்தையில் வந்து அதிகமான சேல்ஸு பக்ரீத் சேல்ஸு பார்த்துக்கிடுங்க. எல்லாம் செம்பரி கடா தான் நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக வந்து அந்த குர்பானி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக சேலாகக்கூடிய குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்ரீத்துக்கு ஃபுல்லாக செம்பரி குட்டி தான் சேலாகும். நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அதிகமான சேல்ஸ் வந்து செம்பரி குட்டிகள் தான் அதிகமான சேல்ஸ் பார்த்துக்கிடுங்க. அதுலேயும் இல்லாமல் ரேட்டும் வந்து பயங்கர ரேட்டாக இருக்கும். இந்த கருவை குட்டிலாம் கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது ரூபா கேட்குறாங்க. அதாவது இருபத்தி ஒரு ரூபா சொல்லி பத்தொம்பது ரூபா ஃபைனலாக முடிச்சிடலாங்கிற மாதிரி சொன்னாங்க. கறி வந்து ஒரு இருபது கிலோ கறி வரைக்கும் விழுன்னு சொன்னாங்க. இந்த குட்டிகள்லாம் பதினஞ்சு டு பதினாறு பதினேழு இந்த மாதிரி ரேட்டில் தான் போகுது. ரேட்டுகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்ரீத் நெருங்க நெருங்க இன்னும் ரேட்டு வந்து கூட தான் செய்யும் பார்த்துக்கிடுங்க. அதாவது எப்படின்னா எடை கணக்கு போட்டு வாங்கினா நமக்கு லாபம். இப்படி நம்ம கெஸ் பண்ணி அதாவது விஷுவலாக நம்ம செக் பண்ணி வாங்குற போது நமக்கு கூடவும் வரும் குறையும் வரும் பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமான குட்டிகள் எடுக்கிறாங்க நம்ம அந்த பக்ரீத் டயத்தில் காசுகளை பார்க்க மாட்டாங்க, கூட ஆயிரம் ஐநூறு பார்க்க மாட்டாங்க, கொடுத்து எடுத்துருவாங்க. இந்த வாரம் வந்து பயங்கர சேல்ஸ் தான், ஏகப்பட்ட சேல்ஸ் பார்த்துக்கிடுங்க இந்த வாரம். அடுத்த வாரம் இதை விட நல்ல பயங்கர சேல்ஸாக இருக்கும் வள்ளியூர் சந்தையில். நல்ல தரமான குட்டிகளாகவே இறக்கியிருந்தாங்க. எல்லா வியாபாரிகளும் வந்து குட்டியை கொண்டு வந்து நல்லா சேல்ஸ் பண்ணிட்டு தான் போனாங்க பார்த்துக்கிடுங்க.
சென்னையும் கொடுக்காலும் கொடுக்காலும் ரேட்டு அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது, கம்மியாகவும் இருக்குது.
நல்ல தரமான குட்டிகளும் இந்த வாரம் வந்துருந்துச்சு.
திடீர்னு பார்த்தா நல்ல குட்டியாக வாங்கிட்டு போகிறாங்க.
உங்களுக்கு குட்டி ஏதாவது தேவை, அதாவது நம்ம ஒரு ஏர்வாடி மக்கள் ஏதாவது வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குட்டி ஏதாவது தேவைன்னு சொன்னால் என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கறியை பற்றி இருபது கிலோ இருக்கும். அவன் தான் கேட்குற குட்டியில் அவன் தான் ப பன்னெண்டாயிரம் கேட்க ஒரு ஆயிரம்
அதாவது seven eight four five six zero eight four eight two இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தரமான குட்டிகளை நம்ம வந்து விலை கம்மியான வரையில் நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.